அந்த சட்டமன்றத்தில் நடக்கிற கூத்தை பார்த்தீங்களா? எதிரும் புதிருமா இருக்க ரெண்டு பேரும் பக்கத்தில் இருந்தா பிடிக்காத ஆளு கூட எப்படியா நாள் முழுதும் உட்கார்ந்துருக்குது. என் தலைவர் தான் இறக்கப்பட்டு இம்சை தாங்க முடியல அப்படின்னு எடப்பாடி பழனிசாமிக்கு விடுதலை கொடுத்தார் நேத்து. இன்னைக்கு Edappadi Palanisamy பொதுச் செயலாளர். ஐயோ ஐயோ, நமக்கு வடிவேல் காமெடியெல்லாம் பார்க்க வேணும்னு அவசியமே இல்லை. இந்த குரூப்புக்கு பேசுகிறத பார்த்தாலே போதும், சூப்பர் காமெடி நிகழ்ச்சி. ஆரியம் திராவிடம் என்றால் என்ன? அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர்கிட்ட பத்திரிகைக்காரங்க கேட்குறாங்க ஐயா, ஆரியம் திராவிடம் என்றால் என்ன சொல்லணுமா வேணாமா? உங்க கட்சியிலே பேர் இருக்குல்ல, அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றம் இருக்கா இல்லையா? திராவிடத்துக்கு விளக்கம் சொல்லணும்ல. அதுக்கு ஒரு பதில் சொன்னார் பாருங்க பொதுச் செயலாளர் அண்ணன். அதெல்லாம் படிச்சவங்கள்ட்ட கேட்க வேண்டிய கேள்விங்க, எனக்கிட்ட ஏங்க இதெல்லாம் போய் கேட்டு போட்டு இருக்கீங்க நீங்கள்? இதெல்லாம் அறிஞர்கள் ஆராய்ச்சி பண்ணி எடுக்க வேண்டிய முடிவுங்க. ஆரியன் திராவிடத்தை பற்றிலாம் நம்மள்ட்ட இருந்துக்கு வந்து கேட்குறீங்க. உலகத்தில் இப்படி ஒரு பொதுச் செயலாளர் எங்கேயாவது பார்த்துருப்பீங்களா ஐயா? கவர்னர் இப்படி நடந்து கொண்டாரே, நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? ஒன்று கவர்னர் ச சரியாக நடந்து கொண்டார் சொல்லுங்க, அல்லது கவர்னர் நடந்தது தவறு சொல்லுங்க. ரெண்டுல ஏதாவது ஒன்று தானே சொல்லணும். அது முதலமைச்சருக்கும் கவர்னருக்கும் இடையில இருக்க தனிப்பட்ட பிரச்சனை. ஐயோ ஐயோ, இது ஒரு கட்சி, இதுக்கு ஒரு பொதுச் செயலாளர். இதுகளை பார்த்தா எனக்கு என்ன ஞாபகம் வருதுன்னா, ஒருத்தன் கஷ்டப்பட்டு ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு வந்தான் கிராமத்திலேருந்து. அது ரொம்ப வெக்கப்படுற பொண்ணு. அதை கட்டிட்டு வந்துட்டான். சாந்தி முகூர்த்தத்தில் பக்கத்தில் உட்காந்துருக்கு. அந்த பொண்ணை எப்படி பேசுறதுன்னு தெரில அவனுக்கு. இந்தா என்ன இந்தடி என்ன ஏன் கூப்பிட்டு கூப்பிட்டா இருக்கீங்க? அப்புறம் கட்டிக்க வச்சாச்சு, அப்புறம் உன்னையே கூப்பிடாம யாரை கூப்பிட்றது? எப்படி ஆரம்பிக்கிறேன்னு தெரில அவனுக்கு. இந்தடி நீ ரொம்ப அழகாக இருக்க அப்படின்னு இருக்கான். அது தொடங்கிட்டான். அதுக்கு அந்த பிள்ளை, போங்க நீங்கள் ஒரு பைத்தியம். இவனுக்கு என்னன்னா, நம்மளை எப்படிரா அவ கண்டுபிடிச்சா, நம்ம மேட்ரு இவளுக்கு தெரிஞ்சு போச்சு போல இருக்குன்ட்டு, ஏ அது எப்படி உனக்கு தெரியும் அப்படின்னு இருக்கான். அது எப்படி எனக்கு தெரியும்னா, பைத்தியார் ஆஸ்பத்திரியில் நீங்கள் ஆறாவது வார்டில் இருந்தீங்க, நான் ஏழாவது வார்டில் இருந்தேன். ரெண்டு மெண்டலும் சேர்ந்து குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கு. இது யாரும் இல்லை, ஓபிஎஸ் EPS தான். அந்த சட்டமன்றத்தில் நடக்கிற கூத்தை பார்த்தீங்களா? எதிரும் புதிருமா இருக்க ரெண்டு பேரும் பக்கத்தில் இருந்தா இப்படி பொழைக்கிற பொழப்புக்கு பேசாம நாகசாமி கோயில் வாசல்ல உட்காந்து தர்மம் எடுத்து பொழைச்சிக்கலாங்கிற. பக்கத்தில் ஓபிஎஸ்ஸே இருந்தா பிடிக்காத ஆளு கூட எப்படியா நாள் முழுதும் உட்கார்ந்துருக்குது. என் தலைவர் தான் இறக்கப்பட்டு இம்சை தாங்க முடியல அப்படின்னு எடப்பாடி பழனிசாமிக்கு விடுதலை கொடுத்தார் நேற்று. ஓபிஎஸ்ஸை தூக்கி அங்கே போட்டு உதயகுமாரை, ஆர்வி உதயகுமார் முன்னாள் அமைச்சரை எதிர்கட்சி துணைத் தலைவர் ஆக்கணும்னா ஒரு அதிமுக எம்எல்ஏ எந்திரிச்சு பேசுகிறார். நீண்ட நெடிய மிகப்பெரிய வரலாற்று சிறப்புமிக்க போராட்டத்திற்கு பிறகு எதிர்கட்சி துணைத் தலைவராக எங்கள் உதய, அப்போ தான் சபாநாயகர் சொன்னார், எங்கய்யா போராடினீங்க? எங்கள் முதலமைச்சர் இறக்கப்பட்டு கொடுத்தாரியா, நீங்கள் ஒன்றும் போராட்டமே நடத்தலைன்னார். அந்த கட்சி கிடக்கிற கிடருக்கே, எங்கள் திண்டுக்கல்ல இருக்கார் கட்சியினுடைய மூத்த தலைவர், திண்டுக்கல் சட்டமன்ற உறுப்பினர் திண்டுக்கல் சீனிவாசன். அவர் மேடையில் பேசுகிறப்ப சொன்னார் ஒரு தடவை, நாம் மிக கஷ்டப்பட்டு உழைத்து தெரு தெருவாக பிரச்சாரம் செய்து மரியாதைக்குரிய மு க ஸ்டாலின் அவர்களை மீண்டும் முதல்வராக்க வேண்டும் அப்படின்னாரு. அதிமுக காரங்க ஐயா ஐயா அப்படின்னு, ஏ ஐயோ ஐயா மாற்றி சொல்லிட்டானா? சொன்னது சொன்னது தான், பைபிளில் சொல்லியிருக்காங்கல்ல, சொன்னது சொன்னது தான். திரும்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் என் தளபதி தான் மீண்டும் முதலமைச்சராக பொறுப்பேற்பார். நாங்கள் சொல்ல அதிமுக காரங்களே வாய் தவறி சொன்னது. அவர் ஒரு தடவை தேர்தல் பிரச்சாரத்தில் பண்ண கொடுமை இருக்கு பாருங்க. பாட்டாளி மக்கள் கட்சியும் அவங்களும் கூட்டணி. அப்போ ராமதாஸ் ஐயா திண்டுக்கல்ல மேடையில் உட்காந்துருக்கார். எங்கள் திண்டுக்கல் சீனிவாசன் ஓட்டு கேட்குறார். யாருக்கு? பாட்டாளி மக்கள் கட்சியில் போட்டியிடுற அந்த வேட்பாளருக்கு. அதிமுகவினுடைய கூட்டணி கட்சி வேட்பாளரான பாட்டாளி மக்கள் கட்சி வேட்பாளருக்கு ஆப்பிள் சின்னத்தில் போ ஓட்டளிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்ட்டார். ஒருத்தன் வேட்டியை ஊற்றி, அண்ணே மாம்பழம்னே நீ வாட்டுக்கு ஆப்பிளை போட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு. அதுக்கு அவர் சொன்ன பதில் தான் சூப்பரு. வெறா ஏதாவது ஒரு பழத்தில் தானே போட போகிறாங்க, தோக்கத்தான் போகிறாங்க, எந்த பழத்தில் போட்டான்னு. ராமதாஸ் தலையில் அடிச்சுக்கிட்டார், இப்படி ஒரு கட்சியோட கூட்டணி வச்சுருக்கமுடான்ட்டு.